இந்த கோயிலும் சேர்த்து சொல்றானோ?
கோயிலை சேர்த்து இருபத்தி ஒரு.
அது இப்பதான் தெரியுதாமா அவனுக்கு? இப்ப கரண்ட் கொடுத்துருக்கான், தீர்வை கொடுத்துருக்காங்கல்லண்ணே. இத்தனை ஆண்டு காலம் தீர்வை கட்டியிருக்காங்க, இத்தனை ஆண்டு காலம் கரண்ட் இருந்திருக்கு, நீர் நீர் ஆதார் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு இருக்குது, ஓட்டு உரிமை கொடுத்துருக்கான் நமக்கு.
அது ஆதார் கார்டு எல்லாமே வீட்டு எல்லாமே எல்லாமே இதுல இந்த இதுல இருந்து எண்ணூறு இருநூத்தி எண்பது வருஷமா ஓட்டு என்ன ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஆதார் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த என்னன்னு ஆதாரம்
அப்புறம் இன்னைக்கு எதுக்குன்னு வர சொன்னாங்க? இன்னைக்கு எதுக்காக வர?
இல்லைண்ணே, அவங்க அண்ணன்ட்ட அப்படி சொல்றாங்க. நாங்க விசாரிச்சப்ப நம்ம கட்சி சார் விசாரிச்சோம்னே, அப்ப என்ன சொல்றாங்கன்னா, மக்களுக்கு ஆதரவா நாங்க குரல் கொடுப்போம், ஆனா குரல் கொடுக்கல அவங்க எங்களை வந்து கெடுபிடி கூட நாங்க உடனே வருவோம். உங்களை சொல்றதை அப்படி சொல்லுவோம், நீங்க எவ்வளவு கோலம் எடுக்கணுமோ எடுத்துங்க, இந்த பத்து நாள் பதினஞ்சு நாள் அப்படின்னு சொல்லி நீங்க இது பண்ணிக்கிட வேண்டாம்னு எங்கிட்ட சொல்றாங்க.
அண்ணன் அருமையா ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா? கட்சியை சார்ந்து மாறி
நாங்க ஏன் இன்னைக்கு வந்தோம்னா நம்மகிட்ட போலீஸ் சொன்னது அந்த இது இருந்தாலும் இன்னைக்கு இடிக்கிற டயம்
அந்த மாதிரி ஆமா
உட்காந்து
முன்னெச்சரிக்கையா நம்ம
நம்ம ஒரு அலர்ட்டா இருந்தா தான் நம்ம நம்ம நம்பர் வாங்குற வரைக்கும் நம்ம ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும்.
சுப்பிரமணியம் அவர்
இல்லண்ணே, நீங்க வந்து அத அண்ணே அரசை வந்து நிப்பாட்டணும்னா நீதிமன்ற உத்தரவு தானே, அது எதுக்கும் விட மாட்டான்.
வலுவா இருந்தா தான் நம்ம தள்ள முடியும். அதான் தலைவரே.
உன்னை ஏமாத்தி விட்டுருவான், ஏமாத்தி விடுவான்.
ஆஹ்
காவல்துறை ஏமாத்தும், வருவாய்த்துறை ஏமாத்தும், எல்லாரும் ஏமாத்தி விடுவான், ஏமாத்தி விடுவான்.
அப்படித்தான். ஆமா, அவங்க அவங்க நம்மள நம்மகிட்ட ஒரு டைம் சொல்லிட்டு அவங்க வந்துட்ட கூடாதுல்ல.
நான் சொல்றேன் அனுபவத்துல சொல்றேன், அவன் ஏமாத்தி விட்டுருவான்.
பேசுற பேச்சு வேற மாதிரி இருக்கும்ண்ணே,
என்னண்ணே அது
ஆஹ்
அவங்க மனசுல விதம் வேற மாதிரி இருக்கும்.
தெரியாதா? ஆஹ்
ஒரு விஷயம் என்னன்னா,
அவங்கள பேசுறது ஒண்ணும் முடியாது.
கலெக்டருக்கு ஒண்ணு, சப் கலெக்டர் ஒண்ணு,
ப்ராப்பரா நம்ம வந்து கோர்ட்டுக்கு போய் நம்ம சேவ்
அதனாலதானே நான்
தாசில்தார்
அவர் நீங்க சொன்ன
விசாரிச்சுட்டு ஆர்ஐ
விஏஓ, ஆர்ஐ
விஷயத்த கடந்து கடந்து போய் ஒரு தனியா உட்காந்து
விஓ தாசில் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் நானும் அண்ணன் என்ன பண்ணா
அஞ்சு பேருக்கு
ஆரம்பத்துல இருந்து அந்த தம்பியெல்லாம் ஒரு மாசம் ஆனது அந்த ரெண்டு நீங்களாம் கலந்துக்கிற வேண்டாமா?
நேரம் இங்கே வந்துட்டோம். இங்க வந்துட்டு நீ காவல்துறையோ அரசு அதிகாரி யாரையும் நம்பாதீங்க, அண்ணன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், நீங்க மக்கள் ஒண்ணு சேருங்க.
அதெல்லாம் பொதுநடத்துவாங்க. ஆரம்பத்திலிருந்து அவ்வளவு வேலை செஞ்சு ஒரு வக்கீலை பார்த்து என்ன பெரிய பார்த்து அவங்க
ஒரு ரெண்டு நாளைக்கு வேலை கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம ஒண்ணு சேர்ந்து இருங்க, அதுக்கப்புறம் அவங்களும் முயற்சி பண்ணுவாங்க, ஸ்ட்ரென்த் கூட கூட நம்ம இந்த பிரச்சனையை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொன்னோம்.
அது குறைஞ்சது ஒரு ஐம்பது பேருன்னு மாறி மாறி, இன்னைக்கு ஒரு ஐம்பது பேர் உட்காரீங்களா, நாளைக்கு ஐம்பது பேர், மறுநாள் ஒரு ஐம்பது பேர், அப்படி ஐம்பது பேர் ஐம்பது பேரா உட்காந்துக்கிட்டே இருக்கணும்.
நாளைக்கு அப்படியே அப்படியே
அந்த தான் விழிப்போட இருக்க முடியும். அதே மாதிரி உங்க அ அலுவலகத்துல யாராவது ரெண்டு பேரை கண்காணிப்புக்கு போடணும். அதிகாரி எங்க போறான் எங்க வரான் அப்படின்னு கண்க செய்யணும்.
அது நான் காலைல சொன்னேன், யாரும் போகாம இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், தாசில்தார் அங்க வத்ரா போயிட்டு டவுன் ஸ்டேஷன்ல என்ன நடக்கு, தாசில்தார் ஆஃபீஸ்ல என்ன நடக்கு, அங்க என்னென்ன நடக்குன்னு யாராவது ஒரு ஆளை போய் கண்காணிக்க சொல்லுங்க அப்படிங்கிற நண்பர்கிட்ட ஃபோன் பண்ணேன்.
ரொம்ப ரகசியமா வச்சிருப்பான்.
அவங்க சார் நாங்கள் வண்டி எடுத்துட்டு போறோம், அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு, ஆ அதை ஃபாலோ பண்ணணும்.
இல்ல நாங்க அந்த இது ஃபாலோ பண்ணோம்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
அங்க இருந்து நம்மளுக்கு ஒரு ஆள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு தாசில்தார் வண்டி ஆஃபீஸ்ல இருக்கு, நாங்க இங்க நிக்கிறோம்.
ம் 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 கண்டிப்பா.
தாசில்தார் வண்டி பார்த்தா எங்களை கிராஸ் ஆகுது, நேரா முக்கு ரோட்டுக்கு வந்துருச்சு, வலியுடுக்குள்ள நிக்குது, நேரா சுந்தராணி பாலத்துக்கு வந்துருச்சு.
ம் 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 ம்
இப்போ ஆறு இது வந்து இறங்குறாரு, தாசில்தார் இல்ல.
அப்படி இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ரெண்டாவது வந்த வண்டி வந்து நம்ம சப் கலெக்டர் பெரிய வண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டான்.
இனிமேல் தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கு. ஆர்டிஓ கோர்ட்ல ஆர்டிஓ கோர்ட்ல நீங்க அங்கேயே போட்டிருக்கணும்னு, ஆர்டிஓ கோர்ட்லயே போட்டிருக்கணும்.
அதுக்கு இப்ப நாங்க நாங்க ஒரு
என்னண்ணே
கோயிலுங்கிறேன்,
மெத்தனமா விட்டாச்சு,
அதான் ஆஹ்
கோயிலுங்கிறது நம்மளா உருவாக்குறது. எல்லாரும்
குடியிருப்பு வாழும் உயிர்.
கோயில் நமக்கு தேவையில்லைண்ணே.
அது எந்த
மக்கள் இல்லைன்னா கோயில் இல்லைன்னா தானே
ஆஹ்
சாமிங்கிறது சாமியே சொன்னது நம்ம தான். இது இந்த சாமின்னு பேர் வச்சது நம்ம தான், சரியா?
அதை ஒரு மெத்தனமா விட்டாச்சு.
மனுஷங்களுக்கு தங்குறதுக்கான
அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு போக
அது அலட்சியம் விட்டு
இடம்.
இப்ப ரெண்டு வருஷமா கம்முன்னு விட்டுட்டாங்க.
சரி வக்கீல் சார், அடுத்த கரெக்டா வேலையை அடுத்த இடம்
இப்ப வந்து முட்டிப்பா வந்துருச்சு.
அதான் அந்த அதான் சொல்றேன்ல அண்ணன், நீங்க மதுரையில யாருன்னு அட்வொகேட் யாருன்னு யாரா இருந்துட்டு போறாங்க, நம்ம அவங்ககிட்ட பேசுறது
நான் தெரிஞ்ச அடுத்த மூணு என்ன செய்யும்?
இப்ப மதுரையில இருந்து நம்ம அப்ளை பண்ணல, ஹைகோர்ட் வக்கீல்கிட்ட பேசிட்டு தான் வந்திருக்கு.
தப்பு இல்லை. ஆஹ் ஏன் ஆஹ்
நீங்க சிலுத்தூர் கோர்ட்ல பண்ண சொல்லியிருக்காங்க.
ஏன்
சிலுத்தூர் கோர்ட்ல பண்ணாதான் இங்க இதாகலனா தான் இங்க வந்து பண்ணிடுவோம், நான் சார்ட்டை பேசுறேன்னு சொல்லி மாதவன் சார் பேசியிருக்காரு.
சரி,
பேசமா அவர் இங்கே அனுப்பிட்டாரு. இங்கே நேற்று எல்லா வேலையும் முடிஞ்சு எல்லாமே இதாக்கி வச்சிட்டாங்க. இவங்க போய் நாளைக்கு அவங்க கையெழுத்து போட்ட உடனே அப்படியே உள்ள தள்ளிடுவோம். வேலைக்கிழமை நம்பர் வாங்கிடுவோம். வேலை வெளியில உங்களுக்கு நம்பர் வாங்கி கொடுத்துருவோம் இருக்காங்க.
நீங்க அவர் சார் என்னைக்கு எமர்ஜென்ட் பேசுறாருன்னு கேளுங்க. இந்த மாதிரி மாதிரி ஜெயராஜ் சார் வந்தாரு, அவர் வந்து எங்கிட்ட பேசுனாங்க, சாரும் வந்து பேசுற அன்னைக்கு வாரேன்னு இருக்காருன்னு சொல்லுங்க.
சரி சார், சரி
நான் வந்து பேசுறேன்.
தகவலை கொடுங்க நீங்க.
சரி, நாளைக்கு
நான் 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 வந்து பேசுறேன் நீதிபதிட்ட.
எல்லாரும் எல்லா
நான் பேசும்போது நான் பேசி ஐயா அந்த மாதிரி ஊர் சம்பந்தமா ஊர்க்காரங்க எல்லாம் பத்து இருபது பேர் அங்க வர சொல்லிடுவோம். போலீஸ் வெளியே கேட்டுல நிற்பாங்க, அவங்கள்ட்ட நான் சொல்லிடுறேன் இந்த மாதிரி ஐயா பிடிஜே மாவட்ட நீதிபதி பெர்மிஷன் வாங்கிட்டேன், ஒரு ஐம்பது பேர் மட்டும் உள்ள போறாங்க அப்படின்னு நானே வந்து பேசி வாங்கி உள்ள போய் பேசுற போது எல்லாரையும் போய் நிப்பாட்டிடுவோம். ஐயா எல்லாரோட முகத்தையும் பாருங்க, எல்லாரும் ரொம்ப அன்றாடங்காட்சிங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, கூலி வேலை பாக்குறவங்க, இவங்க வீடு இடிச்சா இவங்க எங்க போவாங்க? அப்ப இவங்க வாழ்வாதாரத்துக்காக ஒரு அரசு ஒரு மாற்று ஏற்பாடு செய்யணும். அப்ப அவங்க அங்கதான் இருக்க முடியும். அவங்க செய்த பிறகு இவங்க எல்லாருடைய சம்மதத்தை பெற்று அவங்க என்ன கருத்து சொல்றாங்களோ அந்த கருத்து கேட்புக்கு அப்புறம் வந்து இவங்க எங்கனாலும் போ போறதை பத்தி அவங்க முடிவு பண்ணட்டும். அவங்ககிட்ட முடிவு அவங்ககிட்ட கொடுத்துருங்க, மக்கள் கையில கொடுங்க. அரசு முடிவுக்கு மக்களை கொண்டு வராதீங்க, மக்கள் முடிவுக்கு அரசை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்லுவோம். சார் என்னைக்கு பேசுறாருன்னு சொல்லுங்க, நான் பேசிட்டுருவோம்.
குறுக்க வந்து இதையும் ஒரு வார்த்தை போடணும். அது ஒரு மேட்டு பகுதி, ஏன்னா ஒரு நீர்பிடி பகுதின்னு சொல்லுவாங்க.
ம் எந்த ஆபத்தும் இல்ல.
ஆமாம், ஐநூறு அறநூறு ஆண்டுகளாக அது இருக்காங்க. இதுவரை வீடு இருந்ததாக ஆள் இறந்ததாகவோ விலங்குகள் வளர்த்த விலங்கு எதுவும் செத்ததாக வந்து இதுவரைக்கும் சரித்திரமில்ல மேட்டு பகுதி அப்படிங்கிறதையும் அதை உள்ள
இதனால இதனால வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி இழப்பு எதுவும் நடக்கல.
இழப்பு இல்லை.
ஆ ஆ
ரெண்டாவது ஓடை
இந்த கம்மா
வீடு இடிஞ்சு எந்த
புறம்போக்குங்கிறது வந்து தண்ணி
முழு கொள்ளளவானாலும்
இழப்புகளோ
என்னைக்கு உள்ள கொடுக்குறாருன்னு கேளுங்க. முத்து சார்ட்ட பேசுங்க பேசுங்க.
இல்லை, அதை உட்காந்து பேசுவோம். யார்கிட்ட கொடுக்கலாம்னு இப்போ அந்த தீர்மானம்
இல்ல முத்து சார்ட்ட கொடுத்துருக்காங்களா?
கொடுத்தாச்சு. நாளைக்கு வர சொல்லியிருக்காரு, எல்லாத்தையும் கூட்டு வர சொல்லியிருக்காரு.
கொடுத்துட்டாரா?
அப்படியா? முத்து சார்ட்ட கொடுத்துட்டியா?
ஆ இருபது ஆ இருபத்தையும் கூட்டு வந்துருக்குன்னு இருக்காரு.
சரி சரி
அவர் போஜராஜன் சார்ட்ட இருந்தவங்க தான். சார் நல்லா பண்ணுவாங்க, அது நல்லா பண்ணுவாங்க, நல்லா பழக்கூடிய சார் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணட்டும். முத்து சார்ட்டே இருக்கட்டும். நான் முத்து சார்ட்ட நான் பேசுறேன். முத்து சார் இப்போ என்னைக்கு எமர்ஜென்ட் பேசுவாங்கல்ல, அந்த மனுவுக்கு பேசும்போது சொல்லுங்க. எல்லா மக்களையும் ஒரு ஐம்பது பேரையும் வேணும், தங்கச்சியும் வர சொல்லிடுவோம், அண்ணனையும் வர சொல்லிடுவோம், எல்லாம் உள்ள வச்சு நீதிபதிக்கு முன்னாடி சொல்ல சொல்லிடுவோம். சொல்லி இப்போ அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க ஐயா, எல்லா கட்சியும் ஆதரவா தான் இருக்கும்.
சரி,
இதுல கட்சியெல்லாம் கட்சியில யாரும் பிரிவுபடலை, எல்லாரும் ஒன்னா தான் இருக்கிறோம், எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா தான் இருக்கும், செய்து கொடுங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட பேசுவோம். மாற்று ஏற்பாடு வந்து மக்களை கேட்டுட்டு ஒரு ஏற்பாடு பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்களை வந்து நீங்க அப்புறப்படுத்துறதுக்கு யோசிக்கணும். அவங்க உங்க இடம் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அதே இடத்துல இவங்க இவ்வளவு இத்தனை நாள்கள் கரண்ட் பில்லு கட்டியிருக்காங்க, தீர்வு வச்சிருந்திருக்காங்க, ரேஷன் கடை இருக்கு, குடிநீர் வசதி இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, சத்துணவு கூடம் இருக்கு, இத்தனை இருக்குது.
குடிநீர்.
இத்தனையை வந்து விட்டுட்டு போங்கன்னா யாரு விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு பேசுவோம். அவர்கிட்ட பேசுற அன்னைக்கு சொல்லுங்க,
சரி
சரி, அதை ரெடி பண்ணுவோம்.
தங்கச்சி எல்லாத்தையும் பேசிடுவோன்னு போயிடுவோம்.
சரி.
ஓ
தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒன்றும் வராத தலைவரே, என்ன உயிரை கொடுக்க ஆள் இருக்கோம்.
அந்த அண்ணன் அண்ணன் நான் ஃபாலோ பண்றேன், அண்ணன் நம்பரை நான் வாங்கிக்கிறேன். அண்ணன் வந்து மத நம்ம ஸ்ரீபுத்தூர்ல தான் அட்வொகேட் சார்ட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லா பார்க்கக்கூடியவங்க தான், சிவில் வழக்கு நல்லா பார்க்கக்கூடிய வக்கீல் தான். அவங்ககிட்ட நான் நானும் பேசுறேன். பேசி என்னைக்கு பேச அவங்க போவாங்க, ஒரு நாள் வச்சிருப்பாங்க, ஒரு நாள் வர சொல்லுவாங்க, எமர்ஜென்ட்னு சொல்லுவாங்க, அவசர கால மனுவுக்கு பேச சொல்லுவாங்க. அந்த எமர்ஜென்ட் பேசுற அன்னைக்கு அது என்னைக்குன்னு கேட்டுக்கிறோம். தங்கச்சி வரட்டும், அண்ணன் ராஜண்ணே வந்துருவாங்க, எல்லாரும் வர சொல்லி உட்காந்து நீதிபதிட்ட ஐயாட்ட சொல்லி, ஐயா எங்களோட கஷ்டங்களை பாருங்க, அவங்க மோ நீங்க எல்லாரும் வந்துருங்க, எல்லாரும் முகத்தையும் பாருங்க, எல்லாரும் கஷ்டப்படுறவங்க, எல்லாரும் வந்து பொழைச்சு வேலை பார்த்தா தான் அவங்களுக்கான சாப்பாடு, அந்த மாதிரி சூழல் இருக்கு, பிள்ளைகளோட படிப்பு எல்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த நேரம் வந்து விட இடிக்க போறோம்னு சொல்லி அரசு வர்றது எந்த நியாயம் இல்லை. இத்தனை ஆண்டு நூறு வருஷத்துக்குள்ள அந்த குடியிருந்திருக்கான், ஒரு தலைமுறை இருந்து மறைஞ்சு போயிருச்சு, இன்னொரு தலைமுறை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தைரியமா இருங்க, உங்களை மீறி எதுவும் நீங்க ஒற்றுமையா நில்லுங்க. எந்த கட்சிக்காரன் வந்தாலும் அவங்களுக்கு ஆதரவா பேசுங்க.
யாரையும் வந்து நீ வேண்டாம் அது வேண்டாம், நமக்கு ஆதரவா வராங்க, வர்ற எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துக்கங்க. எல்லாரும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா இருந்தால்தான் வெல்ல முடியுமா. அதான் வந்து ஒற்றுமையா இருங்க. மதுரையில வந்து அரிட்டாப்பட்டியில பாத்தீங்கன்னா மக்களை பெருந்தரலா நின்று பேரணியா மதுரை நோக்கி போன பிறகுதான் அரசு கவனம் செலுத்துச்சு. அதனால வந்து நீங்க ஒற்றுமையா இருந்தா தான் அரசாங்கம் உங்க பக்கம் திரும்பி பார்க்கும். சரியா? எந்த பிரிவினையும் வைக்காதீங்க. கட்சி பார்வாடோ ஜாதி பார்வாடோ மத பார்வாடோ எதுவும் வேண்டியதில்லை. எல்லாம் ஒன்னா இருந்தா தான் வெல்ல முடியும். என்னண்ணா உண்மைதானே? அதான் வெல்ல முடியும்.
என்னக்கா பார்த்து நான்
இல்ல நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னோம்னா சின்ன பிள்ளையில நம்ம படிச்சோம் பாருங்க, ஒரு பத்து அஞ்சு ஆடு இருக்கும், ஒரு புலி வந்து வந்து பார்த்துட்டு போகும், ஆடெல்லாம் மாடெல்லாம் பிரியும், உடனே வந்து புலி அடிச்சு சாப்பிடும் பாருங்க, அது மாதிரி அடிச்சு சாப்பிட்டு போயிடும் நம்மள.
ஒரு கை தட்டினா ஓசைடாது, எல்லா கையும் தட்டினா தான் ஓசை.
ஒற்றுமை.
சேர்ந்து
ஆமா, ஒரு ஓடி இழுத்தா தான் தேர் இழுக்க முடியும்.
சரி.
சரியா அண்ணே?
சரிங்கக்கா, சரி நான் கூப்பிடுங்க.